சிவாய நமக. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே, எப்போதும் உங்கள் அருட்கரங்களால் அருள்மழை பொழியும் பிரகஸ்பதியே, என் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகின்றேன். ஓம் குருவே நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நிகழவிருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க. ஸோ அந்த நவகிரகங்களில் முழுமையான சுபர், முதல் சுபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். குரு பார்த்தீங்கன்னா தான் நின்ற இடத்தை விட பார்வையின் மூலம் பொன்னான பலன்களை தருவார். குரு பார்த்தால் கோடி நன்மை. தனகாரகனும் புத்திர வேத ஞான கல்வி கிரகமான குரு பகவான் கடந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருந்தார். இந்த ஆண்டு வியாழவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். இந்த வியாழ வட்டத்துல குரு பகவான் இருந்து பலன்களை அளிக்கிறது அப்படின்றது ஒரு மிக சிறப்பான விஷயம்தான். மே ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு வியாழன், அதாவது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இப்போ குரு இந்த ரிஷப ராசியில இருந்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகின்றார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். விருச்சிக ராசி நேயர்கள் விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். அதாவது விசாகத்தோட கடைசி நான்காம் பாதத்திலையும் அனுஷம் நட்சத்திரத்திலையும் கேட்டை நட்சத்திரத்திலையும் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு ஏழாம் இடம் என்னும் கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்து ஸோ அங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியே சமசப்தமாக பார்வையிடுகின்றார். அதுவும் இல்லாமல் ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்வையிடுவார், ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்வையிடுவார். ஸோ பொதுவாகவே குரு பகவான் இந்த ஏழாம் இடத்தெல்லாம் வரக்குள்ள மிக ஒரு சுப பலன்களை தான் தருவார். ஸோ அப்போ வந்து ஏழாம் இடம் அப்படின்றது கலத்திரஸ்தானம், உங்களுடைய லைஃப் பார்ட்னரை சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். அதுவும் இல்லாமல் கூட்டு தொழிலை சொல்லக்கூடிய இடம், இந்த சொசைட்டியை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஸோ லைஃப் பார்ட்னர் வழியில் ஒரு நல்ல சுமூகமான ஒரு நிலை அப்படின்றது கிடைக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தாலுமே சண்டை சச்சரவுகள் அப்படின்றது குறைந்து ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து உங்களோட லைஃப்பை ரன் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட லைஃப் பார்ட்னரால் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கிறது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் போகிறது, ஸோ எந்த விஷயங்கள் எடுத்தாலுமே அதில் வந்து லைஃப் பார்ட்னருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். லைஃப் பார்ட்னரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நீங்களும் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல லாபகரமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான வெற்றி லாபஸ்தானத்தையும் பார்வையிடுவார். ஸோ அதுவும் இல்லாமல் மூத்த சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது, பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கிறது, ஸோ உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கும். ஒரு நல்ல டெசிஷன் மேக்கிங் பவர் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசினியர்களுக்கு இருக்கும். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா டைரக்டாக அந்த ராசியே பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவான சிந்தனைகளை தருவார். அதுவும் இல்லாமல் முகமும் நல்லா பொலிவாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். பார்த்த உடனே ஒரு தேஜஸ் தெரியும் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து இந்த காலகட்டத்தில் குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஸோ நற்சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல மனத்தெளிவு, ஸோ இது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அது சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாகத்தான் இருக்கின்றார். ஸோ இருந்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் மீதே விழும் இல்லைங்களா? ஸோ இப்போ குருவோட பார்வையும் சேர்ந்து விழுறதுனால அந்த சனி பகவான் தரக்கூடிய சில நெகட்டிவான ஒரு விஷயங்களை வந்து இந்த குரு பகவான் தடுப்பார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்வையிடுவார் குரு பகவான். வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஒர்க் போடணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா மூன்றாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்து ஒரு வேலையோ தொழிலோ பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அதில் நல்ல லாபத்தையும் அதில் உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பையும் தருவார். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஒரே இடத்துல இருந்து நீங்கள் வேலையோ தொழிலோ பண்ண முடியாது. சில அலைச்சல்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஒரே இடத்துல இருந்து ஒரே இடத்துல உட்காந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்காது. அதே மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரியும் இருக்கும் இந்த காலகட்டத்தில். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய விஷயங்கள், ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு கம்பெனியிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் மாறணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த காலகட்டத்தில் மாறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கின்றது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு சனி பகவான் நான்காம் இடமெனும் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த பைக்கு ரிப்பேர் ஆகிறது, கார் ரிப்பேர் ஆகிறது, அது வாகன பழுதுகள் அப்படின்றது வந்து இருக்கும். அதே மாதிரி வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள், வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய விஷயம், எலக்ட்ரிக் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க்கு, இல்லை தண்ணி சம்மந்தமாக பிரச்சனை, பைப்பு உடையக்கூடிய விஷயம், இந்த மாதிரியான சின்ன சின்ன ஏதாவது செலவுகள் வச்சுக்கிட்டே இருக்க மா இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஏதாவது ஒரு உடல் ரீதியான தொல்லைகளை வந்து தாயாருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். அதனால் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சரியாக பாதுகாக்கிறது அப்படின்றது முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு ஐந்தாம் பாவத்திலையும் கேது பதினொன்றாம் பாவத்திலையும் இருக்கின்றார்கள். ஸோ அந்த வகையில் கேது இந்த பதினோராம் பாவத்தில் இருக்கிறதுனால அந்த குருவும் பார்க்கிறது அப்படின்றது இன்னும் ஒரு நல்ல அற்புதமான அமைப்பு தான். ஸோ நீங்கள் எதிர்பாராத ஒரு வெற்றி லாபங்கள் எல்லாத்தையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ தான் இருக்கின்ற இடத்திலிருந்து எப்படியாவது அது சார்ந்த விஷயங்களை வந்து இந்த பாவக்கோள்கள் எடுத்துவிடும். பட் ஆனால் இந்த ஐந்தாம் பாவத்தில் ராகு இருக்கக்குள்ள குழந்தைகளை சொல்லக்கூடியது இந்த இடம். அதே மாதிரி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம், உங்களுடைய சிந்தனைகளை சொல்லக்கூடியதும் இந்த இடம்தான். கொஞ்சம் வந்து உங்கள் மனநிலையை மட்டும் நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். இந்த ராகு அப்படின்றப்போ எதேதோ கட்டுக்கடங்காத சிந்தனைகள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனசு வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ராகு அப்படின்றது பார்த்தீங்கன்னா முடிவில்லாத ஒரு கிரகம். நீங்கள் எவ்வளவுதான் தந்தாலும் பத்தாது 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 அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் ராகு. அப்போ வந்து மனது வந்து ரொம்ப அதிகப்படியாக அலைப்பாயக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும். சிலவங்க பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலான சில விஷயங்கள் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணணும். ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். ஆல்ரெடி வந்து லவ் பண்ணிட்டு இருக்கவங்கள இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக தங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதனால் மனோ ரீதியாக கண்டிப்பாக உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். துர்க்கை அம்மனை வந்து விருச்சிக ராசி நேயர்கள் இந்த ராகு கேது பேச்சு முடிகிற வரைக்கும் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. புதிய காதல் இந்த சமயத்தில் வரதா இருந்தால் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையை கையாள்வதுன்றது நல்லதாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடியது காதல் சம்பந்தமான விஷயங்களும். அதனால் புதிதாக ஏதாவது உங்களுக்கு லவ் அப்ரோச் வருது அப்படின்னா முடிந்தவரை தட்டி கழிக்கிறதுன்றது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு லவ் வருது அப்படின்னா அது ஒரு காணல் நீர் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ராகு கேது பயிற்சி முடியக்குள்ள ஸோ அதுவும் கரைஞ்சு போகக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே கட்டுப்படுத்தி படிப்பில் ஆர்வம் காட்டி படிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கவன சிதறலை வந்து கண்டிப்பாக நீங்கள் தடுக்க வேண்டும். ஸோ கவனம் சிதறாமல் மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய படிப்பில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். ஸோ குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி.